என்ன கோரிக்கை?
கிராபைட் தொழிற்சாலை தரணும் கோரிக்கை வச்சீங்களா? இல்ல ஏற்கனவே வந்து பெண் காவலர் மையம் அமைக்குன்னு சொல்றது இதுவரை வரல.
இல்ல இல்ல, சொல்றேன். கிராஃபைட் தமிழ்நாடு மினரல்னு ஒன்று இருக்கு. அந்த கிராஃபைட்டுடைய தரம் வந்து முதல் தரம் அல்ல அப்படின்னு ஆராய்ச்சி செய்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லிவிட்டார்கள். இருக்கிற கிராஃபைட் கொஞ்சம் தரம் குறைந்தது, முழுமையாக தரம் குறைந்ததல்ல, கொஞ்சம் தரம் குறைந்தது. அதுல செய்யக்கூடியதை அவர்கள் செய்கிறார்கள். அதை இன்னும் வளர்க்க வேண்டும், அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று பல முறை சொல்லியிருக்கிறோம், எழுதியிருக்கிறோம், அதை நினைவுபடுத்தலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு இதுவரை என்ன செய்திருக்கிறது என்று கேட்டால், சட்டக்கல்லூரி தந்திருக்கிறார்கள், வேளாண் கல்லூரி தந்திருக்கிறார்கள். இவை இரண்டும் பெரிய திட்டங்கள். சட்டக்கல்லூரி ஏறத்தாழ 101 கோடி ரூபாய், வேளாண் கல்லூரி ஏறத்தாழ 55 கோடி ரூபாய். இரண்டும் நீண்ட கால திட்டங்கள். பல தலைமுறை மாணவ மாணவிகளை வாழ்க்கைக்கு அவர்களுடைய திறனை வளர்க்கக்கூடிய திட்டங்கள். நான் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி 3 லட்சியங்களை சொன்னேன். ஒன்று சட்டக்கல்லூரி, ஒன்று வேளாண் கல்லூரி, இன்னொன்று தனி தமிழ் நூலகம்னு சொன்னேன். இப்போ மூணும் நிரம்பிருச்சு, மூணையும் நிறைவேற்றிய ஆகிவிட்டார். இன்னொன்று கேட்டீங்கன்னா,
மகளிர் பயிற்சி மையம்.
மகளிர் பயிற்சி மையம் முதலமைச்சர் அவர்கள் கொள்கை அளவிலே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதை காவல்துறைக்கு அனுப்பியதாக எனக்கு செய்தி. காவல்துறை இப்பொழுது இருக்கும் பயிற்சி மையங்கள் போதும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் எதிர்காலத்துல மேலும் பெண் காவலர்களை அவர்கள் பதவியிலே நியமிப்பார்கள். அடுத்த பயிற்சி மையம் அமைக்க வேண்டிய அல்லது நிறுவ வேண்டிய தருணம் வரும்பொழுது நிச்சயமாக சிவகங்கையிலே நிறுவுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.